எனதன்பு நேயர்களே வணக்கம். ரிஷப ராசி அன்பர்களே, கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரத்திலே ஒன்று முதல் நான்கு பாதங்கள், மிருகசீரிடம் ஒன்று மற்றும் இரண்டு பாதங்கள். இந்த நட்சத்திரத்து பாதங்களிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த ரிஷப ராசி மண்டலத்திற்குள் அமைந்திருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே பன்னெடுங்காலமாக ஏதேனும் ஒரு தடை, ஏதேனும் ஒரு தாமதம் இருந்து கொண்டு தான் இருந்திருக்கும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்த நாள் முதல், அந்த நேரம் முதல், மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று என்று பல விஷயங்கள் தங்கு தடை தாமதத்தோடு நடந்து கொண்டிருந்த இந்த வேளையிலே ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்தான் சற்று ஒரு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்பு பூக்கிறது பொற்காலம் என்று சொல்லலாம். இந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி ஆண்டு வைகாசி மற்றும் ஆனி மாதங்களுக்கு இடையே அமையும் இந்த ஜூன் மாதம். இந்த கிரக மாற்றம் என்பது அற்புதமாக அமைந்திருக்கிறது. முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் ரிஷப ராசி, உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஆட்சி பெற்று சூரியனுக்கு பின் மறைந்த அஸ்தங்கதமாகி இருக்கக்கூடிய அந்த நிலை, நீங்கள் நினைத்ததில ஒரு பெரியவர்களுடைய, அதாவது உங்கள் இல்லத்து பெரியவர்களுடைய அல்லது நல்ல குருவினுடைய ஆலோசனையோடு செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். ஏழாம் இடத்து அதிபதியும் செவ்வாய்தான், பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியும் செவ்வாய்தான். பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலேயே வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய மாதம் இந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆகையினால் வெற்றி வீரத்தோடு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து தைரியமாக செய்யும் போது அதிலே ஒரு தெம்பு இருக்கும். உங்களுடைய சாதுரியம், கன்னிங் என்று சொல்வார்கள் அல்லவா, தந்திரம், அதுவும் இருக்கும். ஒரு போர்ப்படை தளபதிக்கு இவையெல்லாம் தேவையாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள வேண்டுமே தவிர உங்களுடைய சிறு சிறு ஆசைகள் தேவையில்லாமல் தவிர்க்கக்கூடிய ஆசைகளாக கூட அது இருக்கும். அவற்றிற்காக சென்று எந்த விதமான சிக்கலில் எந்த வயதினரும் ஈடுபட்டு சிக்கிக் கொள்ளாதீர்கள். உறவினர்கள் வழியில ஏதேனும் ஒரு செலவு நஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே இந்த பதிவை கேட்கும் போதே இதை மனதிலே பதித்து, உங்களிடம் பணம் இருந்தால் அவர்கள் உதவி கேட்டு வரும்போது அவர்களுக்கு திருப்பி தர வேண்டாம் என்று சொல்லி அந்த உதவியை உதவியாகவே மாற்றிக்கொள்ள வேண்டும். தானம் தர்மம் என்றெல்லாம் இருக்கும். நீங்கள் கேட்டு கொடுப்பது அல்லது கேட்காமலேயே கொடுப்பது என்ற மனநிலையில் இருப்பீர்கள். ஏதேனும் ஒன்று உள்நோக்கத்தோடு ஒருவர் கேட்காமலேயே அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மன சுபாவம் இந்த மாதத்தில் ஏற்படும்.
ஆனால் அது பிற்காலத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தரப்போவதில்லை என்பதை மனதிலே நினைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினாலே யாரும் கேட்காமல் எந்த உதவியும் செய்வதை தவிர்ப்பது சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக ஏதேனும் ஒரு செலவு என்பது நிச்சயமாக இருக்கும். அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு தேவையான ஒரு வசதியை ஏற்படுத்திக் கொள்வது, அல்லது முக்கியமாக ஒரு நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருந்தால் கடன் வாங்கியாவது அதை வாங்குவது என்பது நிச்சயமாக உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். கேட்ட இடத்திலே கடன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக நான்காம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசியிலேயே மாத துவக்கத்தில் இருக்கிறார். சுக்கிரன் இருக்கிறார், குரு என்று பல கிரகங்கள் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது. அதனால் கடன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதானால் அதிக வட்டிக்கு கடன் வாங்கினால் சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கடன் வாங்கி உபயோகமான பொருட்களை வாங்குவது அல்லது நிலம் புலம் வாங்குவது, அதிலே மட்டும் நாட்டம் வைப்பது என்றால் நிச்சயமாக வெற்றி என்பது நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் இருக்குமா என்றால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்பு குழந்தைகளின் மூலமாக ஒரு ஆதாயம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு தென்பட துவங்கி இருக்கும். அது இந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருபத்தி நாலிலும் துவங்கி தொடர்ந்து அது நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆகையினால் குழந்தைகள் ஓரளவிற்கு நீங்கள் நினைத்தபடி இருப்பதற்கான வாய்ப்பு மெதுமெதுவாக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாதங்களுள் இந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ஒன்று. வெற்றிக்கான வாய்ப்பு நீங்கள் சட்டத்தின்படி நடந்தால் நிச்சயம் வெற்றி என்பது இருக்கும். காரணம், சனி பகவான் உங்களுக்கு சச யோகத்திலே அமைந்திருக்கிறார். உங்களுக்கு மாளவியா யோகத்திலே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், சச யோகத்திலே சனி பகவான், அதோடு கூட பதினோராம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த ராகு நிச்சயமாக உங்களுக்கு நினைத்ததை விட அதிக லாபத்தை தருவதற்கான உங்களுடைய முயற்சிகளில் தீவிரம், நேர்மை, உண்மை இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை தந்துவிடக்கூடிய அமைப்பு சனி பகவானால் ஏற்படும். ஆகையினால் அனுமன் வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். தினந்தோறும் மாலை வேளையிலே இல்லத்திலே நெய் தீபம் ஏற்றி அம்மன் வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு தொடர்ந்து செல்வத்தை நிரந்தரமாக உங்களுடைய இல்லத்தை நிறைத்து தருவதற்கான வாய்ப்பை எடு ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செய்து முடிக்கக்கூடிய, செய்து முடித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோட செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய மனதிலே தோன்றக்கூடிய கருத்துகளுக்கு இப்போது இந்த மாதம் அடுத்தவர்கள் மதிப்பளிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே சமயத்தில் பெரியவர்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும்போது அது நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படுத்தும், சொத்து சேர்க்கை ஏற்படுத்தும்.
சுக்கிரனுடைய சஞ்சார நிலை உங்களுடைய ராசியில இருப்பதன் காரணமாக எதிர்ப்பு நிலைகள் இவையெல்லாம் விலகி இனிமை என்பது ஏற்படும். மனதிற்குள் ஒரு குதூகலம் என்பது நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நீண்ட நெடு நாட்களாக எடுத்த காரியம் முடிக்க முடியவில்லையே என்ற வருத்தத்திலே இருந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அது வெற்றிகரமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர், புதிய ஒப்பந்தங்களின் மூலமாக இனிமையான அந்த செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. புதிய நண்பர்கள் மூலமாக சிறு சிறு உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. கலைத்துறையில இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு உங்களுடைய வசீகரத்தை பயன்படுத்தி மற்றவர்கள் சம்பாதித்து சென்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. குறிப்பாக பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் மிக கவனத்தோடு நீங்கள் பழக வேண்டும். இல்லை என்றால் சில விதமான சிக்கல் உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கத்தை விளைவிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த கிரக நிலைகள் காட்டுகிறது. அது மட்டுமல்ல, ஏதேனும் இல்ல விழாக்கள் அல்லது நட்பு வட்டாரத்திலே நடக்கக்கூடிய விருந்து அல்லது கேளிக்கை போன்ற விஷயங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஏற்படும் போது நேர்மையான முறையில நன்னடத்தையோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தேவையற்ற விஷயங்களை உண்டு பார்க்கலாம், ரசித்து ருசித்து பார்க்கலாம் என்றால் சற்று சிக்கலை ஏற்படுத்திவிடும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய நவக்கிரக கோயிலுக்கு சென்று அல்லது நவக்கிரக சன்னிதானங்களுக்கு சென்று அங்கு சுக்கிரனுக்காக வெள்ளை மொச்சை சுண்டல் செய்து வைத்து நிவேதனம் செய்து விநியோகம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே சர்க்கரை பொங்கல் செய்து லக்ஷ்மி தாயாருக்கு படைத்து உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் இல்லத்திற்கு அருகே இருக்கக்கூடியவர்களுக்கு நிவேதனமாக விநியோகம் செய்வதும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் செல்வத்தையும் ஏற்படுத்தும். சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்க்க வேண்டும் என்றால் இந்த ஜூன் மாதத்திலே இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் எந்த ஒரு வேலையிலும் சற்று கவனமாக இருப்பது, புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட தினங்கள் அல்லது எந்த நாட்களிலே கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்த்தால் மிதுனராசி அன்பர்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜூன் மாதத்தில் மூன்று, நாலு, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் முப்பது ஆகிய நாட்களிலே சற்று கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய, எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சற்று கூடுதல் அக்கறை கவனத்தோடு இருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் ஏதேனும் ஒரு புதிய அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுகிறீர்கள் என்றால், லக் அதை ட்ரை செய்ய போகிறீர்கள் என்றால், ஜூன் மாதத்திலே பதினைந்து பதினாறு ஆகிய நாட்கள் அதிர்ஷ்டத்தை கை அதிர்ஷ்டம் நிச்சயம் உங்களுக்கு கைவரக்கூடிய அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் நினைத்ததை எப்படியாவது முடிக்க வேண்டும் என்று செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அதற்காக பொதுவாகவே கோபத்தை குறைத்து கொண்டு வீண் பகை ஏற்படாமல் உள் அன்போடு பழகும்போது ஒரு வாழ்க்கையின் உன்னத நிலை என்பது கிடைப்பதற்கு இந்த மாதம் ஏதுவாக இருக்கும். எனது அன்பு ரிஷபராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.